Hello, welcome to Kala's Curry World. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்ன, பனீர் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். kaju paneer masala. அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கேஷ்நட் சேர்த்து, முந்திரி சேர்த்து பண்ணக்கூடியது. அதுக்கு தான் அந்த பேர். நார்த் இந்தியாவில் வந்து காஜுன்னு சொன்னால் முந்திரி தான், முந்திரிக்கு தான் அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப்பம், தோசை, சப்பாத்தி, அதே மாதிரி ரைஸ் கூடயும் சாப்பிட்லாம். எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரிவிங்க. ஓகே, அப்போ என்னுடைய kala's curry world channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷேர் பண்ணவும் லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் இன்றைக்கி kaju paneer masala பண்ணுறதுக்காக ஒரு 200 கிராம் பன்னீர் இந்த மாதிரி பீசஸ் எடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு பெரிய தக்காளி அரைச்சி அந்த டொமேட்டோ பூரி ஆக்கி வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு 10 கேஷ்நட்டு முந்திரி வந்து கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரை ஊற வச்சுட்டு நம்ம எதாவது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். பின்ன ஒரு டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, இதெல்லாம் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம பண்ணலாம். இப்போ முதல்ல நான் இந்த கேஷ்நட்டை அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சிடலாம். அப்போ நம்ம பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இதை ஊற போட்ட தண்ணியே கொஞ்சம் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுறேன். அப்போ நான் அந்த கேஷ்நட்டையும் இப்படி அரைச்சி எடுத்துட்டேன். பண்ணுறதுக்காக ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி நார்த் இந்தியன் டிஷ்ஷுக்கெல்லாம் ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறது. முதல்ல நம்ம வந்து இந்த பன்னீரை ஒரு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இல்லை சும்மா அப்படியும் சேர்க்கலாம். அது சேர்ந்தால் சில சமயம் கொஞ்சம் அது உடஞ்சி போக சான்ஸ் இருக்குது. அதனால் ஷாலோ ஃப்ரை செய்து போட்டுடலாம். இப்போ ஒன்றா சேர்த்துடலாம். இது வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து நம்ம எடுக்கிறதுனால இப்படி அதில் தண்ணியோட இருக்கும். இந்த ஆயில் வந்து சூடாக முந்தி போட்டால் இந்த மாதிரி வெடிக்காது. இப்போ ஃப்ளைம் கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை செய்து எடுத்துடலாம். ரெண்டு சைடும் கொஞ்சம் கலர் மாதிரி கிடைக்கணும், அவ்வளோதான். இப்படி ஃப்ரை பண்ணாயுமே நீங்கள் கறியில் சேர்த்துடலாம், அது உங்கள் விருப்பம்தான். சின்னதாக கலர் மாதிரி இருக்குது, இப்போ திருப்பி போட்டுடலாம்.
ரொம்ப கருகிற வேண்டாம், கொஞ்சம் கலர் மாதிரி கிடச்சா மட்டும் போதும். நம்ம இது உடஞ்சி போகாமல் இருக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். வந்து இதுக்காக ஒரு 2 ஸ்பூன் ஆயில் தான் இதை சேர்த்தேன், போதும். நான் இதை எண்ணெயிலேருந்து மாற்றிடுறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், சின்னதாக கலர் மாறி இருக்குது. இந்த மாதிரி எடுத்துட்டால் போதும். இப்போ அதே ஆயில் கூட நான் வந்து 1 ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன், போதும். நம்ம ஜாஸ்தியெல்லாம் ஒன்றும் சேர்க்குறது இல்லை. ஓகே, இதில் வந்து ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பீஸ் பட்டை, ஒரு 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 1 டீஸ்பூன் சோம்பு இவ்வளோ சேர்த்து நம்ம நல்லா சூடு பண்ணிடலாம். கொஞ்சம் சூடானதும் நாம் வந்து கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெங்காயத்தை இதில் சேர்த்துற வேண்டியதுதான். இந்த கொஞ்சம் நெய் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் வாசம் ரொம்ப நல்லா இருக்கும். சூடாகிடுச்சு. வெங்காயத்தை இதில் சேர்த்துட்றேன். பெரிய வெங்காயம் ஆனாலும் 1 எடுத்துருக்கிறேன், சின்னதுன்னா நீங்கள் 2 எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கிடலாம். நாம் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம வெங்காயம் வதங்கிடுச்சு. ஃப்ளேமை லோ பண்ணி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் மசாலா எல்லாம் அதில் சேர்த்துடலாம். இப்போ வந்து நான் 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். இதெல்லாம் ஜாஸ்தி காரம் தேவையில்லை. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். அப்புறம் வந்து 1 டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், கரம் மசாலா பவுடர். அப்புறம் வந்து ஒரு சீரகத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துப்போம். சீரகத்தூள் இது சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இந்த பொடியோட எல்லாம் பச்சை வாசம் போகணும், அது வரைக்கும் கிளறி விட்டுடலாம். இதோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இனி நாம் இதில் எடுத்து வச்சுருக்கக்கூடிய டொமேட்டோ பியூரி அதை சேர்த்துடலாம். தக்காளி அரைச்சி வச்சுருக்கோமே அதை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அதோட பச்சை வாசமும் போகணும். அதோட பச்சை வாசமும் போயிடுச்சு. நம்ம வந்து இதில் இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் தண்ணி சேர்க்குறேன். இது கூட வந்து நம்ம இந்த கஸ்தூரி மேத்தி எடுத்து வச்சுருக்கோமே அதையும் சேர்க்குறேன். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துடலாம். சால்ட்டெல்லாம் பார்த்து போட்டுக்கோங்க, ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. நல்லா கொதிக்கட்டும். கொதிக்குது. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கணும் இந்த கேஷ்யூநட்டை அரைச்சி வச்சுருக்கோமே இந்த முந்திரி, அதையும் சேர்த்துடலாம். இதில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் எல்லாம் சேர்ப்பாங்க, ஆனால் நம்ம இப்போ அதை வந்து சேர்க்கலை. நம்ம வீட்டில் உள்ள சாமான் வச்சு தான் பண்ண போகிறோம். இப்போ வந்து சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. காரம் கரெக்டாக இருக்குது. சால்ட்டு வேணால் ஒரு 2 பிஞ்ச் போட்டுக்கலாம். ஓகே, கொதிக்கட்டும். இனி வந்து நாம் இதில் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் தண்ணி கூட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிக்குது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய பன்னீரை சேர்த்துடலாம்.
எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. மீடியத்துக்கும் லோக்கும் இடையில வச்சு ஒரு 3-4 நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கலாம். அப்போ நம்ம பன்னீர்லாம் நல்லா வெந்து மசாலா கூட எல்லாம் நல்லா சேர்ந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சு நம்ம மசாலாலாம் அதில் சேர்ந்துட்டு கொஞ்சமாக கிரேவி நமக்கு வேணும். ஏன்னா நம்ம சப்பாத்தி கூட ஆப்பத்து கூட தான் சாப்பிடும்போது கொஞ்சம் கிரேவி வேணும். லாஸ்ட்டில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துட்றேன். வந்து நம்ம kaju paneer masala சூப்பராக கிடச்சிருக்கு. நான் ஃப்ளைம் ஆஃப் பண்ணுறேன். நம்ம kaju paneer masala சூப்பராக கிடச்சிருக்கு. நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். காஜு பன்னீர் மசாலான்னா வேறு ஒன்றும் இல்லை. காஜுன்னா நார்த் இந்தியாவில் வந்து கேஷ்நட்டுக்கு தான் அப்படி சொல்கிறது, முந்திரிக்கு தான் சொல்கிறது. அது நம்ம அரைச்சி சேர்த்துருக்குறோம். அதனால் அது kaju paneer masala. ஓகே, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சாதாரண பண்ணக்கூடிய மசாலாவை விட இது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.